நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த காற்றிலேயே அடுத்து காதிலே ஒலிக்க வருவது ஒரு குறுங்கவிதை. இந்த கவிதையை பார்த்தபோது ரொம்பவுமே பிடித்திருந்தது. அற்புதமான வரிகள். குறுங்கவிதையாக இருந்தாலும் வரிகள் அற்புதம். அந்த குறுங்கவிதையை வடித்தவர் கனடாவில் இருந்து கலை அவர்கள். அந்த சகோதரி கலைக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிதைக்குள் செல்வோம். கவிதை நினைவுகள். நினைவுகளின் இனிமையில் விழிகளில் ஆனந்த கண்ணீருடன் அழகான உறக்கங்கள். நினைவுகளின் இனிமையில் விழிகளில் ஆனந்த கண்ணீருடன் அழகான உறக்கங்கள். மீண்டும் சந்திப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இது ஆர்ஜிஆர் மோகன். நன்றி அன்பு உள்ளங்களே.